ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நான் தக்காளி தொக்கு தான் வைக்க போகிறேன். இது என்ன ஒரு மாதிரி எண்ணெய் இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லை, வடை பொரிச்ச எண்ணெய் தான். கடுகு, சீரகம், சோம்பு, ரெண்டு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதை நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே நான் மூணு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு வந்துடலாம் வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே. ஆனியனும் நல்லா வதங்கிருச்சு. இப்போது மூணு பழம் தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிடலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது வதங்கிறதுக்காக சால்ட்டும் மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிடலாம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் சால்ட், இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், தக்காளிலாம் நல்லா மசிஞ்சு வருது. நல்லாவே ஒரு தொக்கு இதுக்கு வரட்டும். அப்புறம் நம்ம மசாலா ஆட் பண்ணிடலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, இது மட்டும்தான். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மசாலாலாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக நம்ம தண்ணி ஆட் பண்ணிடலாம், போதுன்ற அளவுக்கு. இதை நல்லா கொதித்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நல்லா கொதித்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரட்டும். இப்போ தக்காளி சட்னிக்கு சைட் டிஷ்ஷாக கருணக்கிழங்கு தான் ஃப்ரை பண்ண போகிறேன். ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, கரம் மசாலா அரை ஸ்பூன், சில்லி பவுடர் நான் கொஞ்சமாக தான் எடுக்கிறேன், மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், மஞ்சத்தூள், சால்ட், எலுமிச்சப்பழம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
உருளைக்கிழங்கு வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லாவே பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம கொத்தமல்லி லாஸ்ட்டாக தூவிடலாம். சேப்பக்கிழங்கும் சாரி கருணைக்கிழங்கும் ஃப்ரை பண்ணியாச்சு. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மசாலாலாம் உதிராமல் எண்ணெயில் கொஞ்சம் கூட உதிரல பார்த்தீங்களா? இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா இந்த எண்ணெயும் நமக்கு அடுத்தது ஏதாவது செய்யறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நம்மளுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சுட சுட தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. கருணக்கிழங்கும் ரெடி ஆயிடுச்சு. சுட சுட ஒயிட் ரைஸும் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி மதியம் எங்கள் வீட்டில் இதான் லன்ச் ரெடி பண்ணியிருந்தேன். உங்கள் வீட்டில் என்ன இன்றைக்கி லன்ச்சு செஞ்சுருந்தீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay friends, bye bye, see you, take care.